அனைவருக்கும் வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர் மு. களஞ்சியம். நாம் தமிழர் கட்சியினுடைய விழுப்புரம் மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளராக இந்த தொகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எனக்கு இந்த பெரும் வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். பொதுவாக வந்து ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கும் ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த நாடாளுமன்ற தொகுதிகள் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி நாடாளுமன்ற தொகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தொகுதிகளுக்கென்று அதனுடைய மேம்பாட்டுக்கென்று பெரும் தொகைகள் ஒதுக்கப்படுகின்றன. ஆனாலும் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கான மேம்பாட்டையும் எந்த நாடாளுமன்றத்திலும் இதுவரை வெற்றியடைந்திருக்கக்கூடிய எந்த ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர்களும் தமிழகத்தில் செய்ததில்லை என்பது மக்களினுடைய பெரும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை எடுத்துக்கொண்டால் இது மிகவும் பின்தங்கிய ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கிறது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய விஐபிகளினுடைய ஒரு தொகுதியாக, சட்டமன்ற தொகுதியாக, நாடாளுமன்ற தொகுதியாக இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. பெரிய பெரிய அரசியல் ஜாம்பவான்கள் இருக்கிற இந்த தொகுதி ஏன் பின்தங்கி இருக்கிறது? இந்த தொகுதியிலிருந்து படித்துவிட்டு வெளியே வருகிற மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாலாயிரம் ஐயாயிரம் மாணவர்கள் கல்வி நிலையங்களை விட்டு வெளியே வருகிறார்கள். அவர்களுக்கான வேலை வாய்ப்புக்காக பெங்களூருக்கு செல்கிறார்கள், மும்பைக்கு செல்கிறார்கள், சென்னையை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். தன் சொந்த ஊரில் தன் சொந்த தாய் தந்தையோடு வாழ முடியாத ஒரு நிலைமை ஏன் ஏற்படுகிறது? ஏன் இந்த தொகுதியை மேம்படுத்தவில்லை? இங்கு படிக்கிற பிள்ளைகளுக்கான வேலைகளை ஏன் இந்த தொகுதிக்குள்ளேயே, இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளேயே ஏன் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்கிற கேள்விகளோடு நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு இந்த தொகுதியிலே என்னை களமிறக்கி இருக்கிறது. நீங்க மும்பை என்கிற ஒரு பெரும் நகரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பக்கத்துல பூனே என்கிற ஒரு சின்ன ஒரு ஊர் இருந்துச்சு. மும்பை எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதோ அதே அளவுக்கான வளர்ச்சியை பூனேயும் இன்றைக்கு அடைந்து ஒரு பெரும் நகரமாக வளர்ந்திருக்கிறது.
நீங்க விழுப்புரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழகத்தின் ஒரு இதயமான ஒரு பகுதி. தலைநகர் சென்னையிலிருந்து தென் தமிழகத்தை இணைக்கின்ற ஒரு மையமாக விழுப்புரம் இருக்கு. ஆனால் சென்னை வளர்ச்சியில் வீங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு பெரும் வளர்ச்சியை சென்னை அடைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் விழுப்புரம் எந்த விதமான தொழில் வளர்ச்சியோ அல்லது எந்த விதமான வளர்ச்சியோ எதுவும் அடையாமல் அப்படியே தேங்கி நிற்கிறது. ஏன் என்கிற கேள்வி பெரும் கேள்வியாக எழுந்திருக்கிறது. இதையெல்லாம் ஆய்வு செய்து இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளினுடைய தேவைகள் என்ன, இவற்றையெல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு சட்டமன்ற இந்த நாடாளுமன்றத்திலே வெற்றி அடைகிற ஒரு வேட்பாளர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்னென்ன கடமைகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்கிற அறிவுறுத்தல்களோடு நாம் தமிழர் கட்சி இங்கே வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. நாங்கள் உறுதியாக மக்களோடு கூட்டணி வைத்து இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி மக்களை நம்பி நாங்கள் களத்திலே இறங்கியிருக்கிறோம். நாங்கள் இதுவரை சந்தித்த எந்த தேர்தலிலும் வாக்குக்கு காசு கொடுத்ததில்லை. எங்களுடைய முதல் பிரச்சாரமே, முதல் பரப்புரையே அதுதான், வாக்குக்கு காசு வாங்காதீர்கள். நீங்க காசு உங்கள்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா உங்களை ஏமாத்த போறாங்க அப்படின்னு அர்த்தம். பொய்யான வாக்குறுதிகளை நம்பாதீர்கள். ஒரு திரைப்படம் இருக்கும், சதுரங்க வேட்டைன்னு. அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு வசனம் இருக்கும், ஒருத்தனை ஏமாத்தணும் அப்படின்னா அவனுக்கு வந்து ஆசையை தூண்டி விடணும் அப்படின்னு. ஆசையை தூண்டிவிட்டால் அவன் உறங்க மாட்டான், கனவு காணுவான், அவனை எளிமையாக ஏமாற்றி விடலாம் என்று ஒரு வசனம் இருக்கும். அந்த வசனத்தின் அடிப்படையில் தான் இங்கே இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே நின்று வெற்றி அடைகிற ஒவ்வொரு வேட்பாளரும் நான் அதை செய்வேன், நான் இதை செய்வேன், நான் அப்படி செய்து விடுவேன், நான் இப்படி செய்து விடுவேன் என்று எத்தனையோ தேர்தல்களை இந்த விழுப்புரம் சட்டமன்ற இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளும் சரி, இந்த விடு விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியும் சரி, தென்னார்காடு மாவட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தனி மாவட்டமாக வந்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த மாவட்டம் சந்தி சந்தித்திருக்கக்கூடிய எல்லா தேர்தல்களையும் பொய்யான வாக்குறுதிகளை தொடர்ச்சியாக கொடுத்து இந்த மக்கள் ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள். இதற்கான அடிப்படையான காரணமாக இருக்கிறது வாக்குக்கு காசு கொடுக்கிறது. நாம் தமிழர் கட்சி வாக்குக்கு காசு கொடுக்காது. நாம் தமிழர் கட்சி சாதியத்தை முன்வைத்து வாக்கு கேட்காது. நாம் தமிழர் கட்சி மதத்தை முன்வைத்து வாக்கு கேட்காது. நீங்க சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டா உன் ஓட்டு எனக்கு தீட்டு என்கிற ஒரு அடிப்படை கொள்கையை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆகவே நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். எம் மண்ணின் மக்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். குறிப்பாக எதிர்கால எங்கள் தலைமுறை பிள்ளைகள் ஒரு உயர்ந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும். இன்றைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை சௌரியங்களையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் அடைய வேண்டும். இந்த மாவட்டத்தில் இருந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மக்கள் வாக்களித்து எங்களை தேர்வு செய்தால் இந்த மாவட்டத்தில் இருந்து நாங்கள் குறைந்தது ஒரு ஆயிரம் இளைஞர்களையாவது யூபிஎஸ் தேர்வுகளிலே அவர்களை பங்கெடுக்க வைப்போம். மிக பெரும் வெற்றியாளர்களாக மாற்றுகிற திட்டங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. எங்கள் திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். உறுதியாக நாங்கள் வெற்றி அடைவோம் என்கிற நம்பிக்கையோடு இந்த களத்திலே இன்றைக்கு இறங்கி இருக்கிறோம்.
அப்போ உங்களுக்கு தொடர்ச்சியா வந்து இப்போ சின்னம் கிடைக்கிறதுல ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? அது உங்களுக்கு திரும்ப அந்த சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லாத பட்சத்தில் அது உங்களுக்கு உங்களுக்கு தேர்தல் அது அது எப்படியான ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும்?
நாம் தமிழர் கட்சி தொடக்கத்திலிருந்தே சின்னத்துக்கு எதிரான கட்சி. சின்னம் முக்கியம் அல்ல, நம்முடைய கருத்துக்கள், மக்களின் மனதிலே விதைக்கிற கருத்துக்கள் தான் முக்கியம் என்கிற மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை முன்வைத்து தான் நாம் தமிழர் கட்சி இயங்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழல் சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, மக்கள் மனதிலே நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பாரிய வளர்ச்சியை அடைந்திருக்கிற ஒரு காரணத்தால் இந்த கட்சி ஒரு அங்கீகரி அங்கீகரிக்கிற ஒரு கட்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மாறிவிடும் என்கிற அச்சம் எங்களுக்கு எதிர்தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்தியாவிலேயே ஒரு கட்சி, நான் சொல்றது தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவிலேயே ஒரு கட்சி தொடர்ச்சியாக தேர்தலை எந்த கூட்டணியும் இல்லாமல் தன்னுடைய சொந்த கருத்துக்களை மட்டுமே விதைத்து முன்னிருந்து ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியை நோக்கி மேலெழுந்து நிற்கிறது என்று சொன்னால் அந்த அது இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்தியாவில் வேற எந்த கட்சியும் கிடையாது. ஆகவே இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, அதாவது தேசிய கட்சிகளும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து நிற்கிற கட்சிகளும் சரி, எல்லோருக்கும் ஒரு பேர் அச்சம் உருவாகி இருக்கிறது. மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய இடத்தை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. அதனால இந்த கட்சியை ஒரு அச்சுறுத்தலுக்கு உருவாக்க வேண்டும். இந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய கருத்தை ஏற்று நிற்கிற இளம் பிள்ளைகளை மிரட்டி விட வேண்டும். அவரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்கு அவர்களுடைய பெற்றோருக்கு ஒரு அச்சத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக என்ஐஏ போன்ற மிரட்டல்களை முன்வைத்தார்கள். அதையெல்லாம் எங்களுடைய தம்பி தங்கைகள் தூக்கி வீசிவிட்டு எழுந்து எதிர்த்து நின்றதை பார்த்துவிட்டு சூழ்ச்சி செய்து எங்களுடைய சின்னத்தை பிரி எங்கள்கிட்ட இருந்து பிடுங்கியிருக்காங்க.
நாங்கள் விவசாய சின்னத்துக்காக போராடி இருக்க மாட்டோம். அந்த விவசாய சின்னத்துக்காக நாங்கள் ஏன் இன்றைக்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஏன் அந்த சின்னம் வேணும் அப்படின்னு நாங்கள் ஏன் கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய தத்துவத்துக்கு, எங்களுடைய கொள்கைக்கு மிக நெருக்கமான சின்னமாக அந்த சின்னம் இருக்கு. விவசாயத்தை, அதாவது வேளாண்மையை முன்வைத்து தற்சார்பு பொருளாதாரத்தை இந்த நிலப்பரப்பில் நிறுவ வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய உயிர் கொள்கை. வேளாண் பெருங்குடி மக்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும். வேளாண் பெருங்குடி மக்களை மக்கள் மக்களுக்கு உதவித்தொகை, அவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை கொடுக்க வேண்டும். ஆடு மாடு மேய்ப்பதை அரசாங்க வேலையாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் நிறைய கனவுகளோடு இருக்கிறோம். வேளாண் இது வந்து ஒரு விவசாய நாடு. இன்னைக்கு விழுப்புரத்தை எடுத்துக்கங்க. விழுப்புரம் ஒரு விவசாயம் விவசாயத்தை முதன்மையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இதை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா இந்த ஆறு தொகுதிகளுமே விவசாயத்தை முதன்மையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். ஆகவே தான் நாங்கள் என்ன கேட்கிறோம், எங்களுடைய கொள்கைக்கு, எங்கள் உயிர் கொள்கைக்கு மிக அருகில் இருப்பதால், மிக பொருத்தமாக இருப்பதால் விவசாய சின்ன எங்களுக்கு வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்கிறோம். சின்னம் இப்பொழுது எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. நாம் தமிழர் கட்சி என்று சொன்னாலே ஒரே ஒரு அடையாளம் தான், அது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். சீமான் தான் எங்களுக்கு அடையாளம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கட்சி இன்னும் சொல்ல போனீங்கன்னா கடைசி தமிழன், கிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு இது நாம் தமிழர் கட்சி என்று கூட தெரியாது. ஆனால் ஒண்ணு அவனுக்கு தெரியும், அது என்னன்னா இது சீமான் கட்சி அப்படிங்கிறது தெரியும். அதனால எங்களுக்கு சின்னம் ஒரு பொருட்டு இல்லை. எங்க அண்ணன் சொன்னது போல நீ குண்டூசியை கொடுத்தா கூட எங்க தம்பி தங்கைகள் ஒரு மணி நேரத்தில் தமிழகத்தின் கடைசி தமிழன்ட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனால சின்னத்தை நாங்கள் ஒரு பெரிய பொருளா எடுத்துக்கிட்டு கவலைப்படலை. ஒரு எங்களை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் எங்களுடைய தம்பி தங்கைகள் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு கையேறு நிலையில களத்தில் இறங்கி போராட முடியாமல், மக்களை சந்திக்க முடியாமல், சின்னம் இல்லாமல் தடுமாறி நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் எங்களுக்கு வருத்தமே ஒழிய எங்கள்கிட்ட இந்த சின்னத்தை பிடுங்கி விட்டார்கள். இதற்காக யார் இந்த ஈனத்தனமான இந்த வேலையை யார் செய்தார்களோ அவர்கள் எதிர்காலத்தில் வருத்தப்படுவார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த தேர்தல் அவர்களுக்கு பாடம் புகட்டும். சின்னம் என்பது ஒண்ணும் இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய எண்ணங்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள், நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவங்கள் தான் அப்படிங்கிறத இந்த தேர்தலில் தமிழக மக்கள் நிரூபணம் செய்வார்கள். இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏனென்று சொன்னால் மக் நாங்க திறந்த புத்தகம், மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத. நாங்கள் எந்த விதமான பொய்யையும் சொல்லல. நாங்கள் யாரோடும் கூட்டணிக்கு போய் தொகுதி தொகையும் தொகுதியும் கேட்கல.
யாருக்காகவும் காத்துக்கிட்டு இல்லை. எங்களோடு நிற்கிற பிள்ளைகள் யாரும் பெரிய கோடீஸ்வரர்களுடைய பிள்ளைகள் கிடையாது. பிச்சைக்காரர்கள், சாதாரண ஏழை எளிய விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்து வந்தவர்கள். இப்ப நீங்க என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஒரு கூலி விவசாயியினுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு பையன். ஸோ நாங்கள் எல்லாருமே யாரும் பெரிய அரசியல் பின்புலம் இருந்து என் தாத்தா எம்எல்ஏ, என் பாட்டன் வந்து எம்பி அப்படின்னு இருந்து வந்தவர்கள் கிடையாது. ஒரு சாதாரண குடும்பங்களில் இருந்து, உழைக்கும் குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள், தூண்கள். அவர்களை அச்சுறுத்த வேணும் அப்படிங்கிறதுக்காக, அவர்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக இந்த சின்னத்தை எங்கள்கிட்ட புடுங்கியிருந்தாங்கன்னா இந்த தேர்தல் களத்தில் தமிழக மக்கள் எங்கள் எங்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். யார் இதை செய்ய துணிந்தார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இப்போ வந்து மத்திய பாஜக அரசு தான் இப்போ உங்களை உங்களோட சின்னத்தை பறிச்சுக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை, அதுல உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்கு?
பேரே சொல்ல மாட்டீங்களே.
இல்ல, பேர் சொல்றதுக்குன்னு இல்லை. நாங்க வந்து நாங்க இதை இதை வந்து தொடர்ச்சியா வெளி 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 உலகத்துக்கு மக்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கோம். தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்கோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இதை அதையும் தாண்டி போய் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்தை தடை செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு இன்றைக்கு நாங்கள் எதிர்த்து பேச தொடங்கி இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இன்னைக்கு தா சென்னை வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுச்சு. எந்த எம்பியும் அங்க போய் நிக்கல. எந்த அந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாரும் அந்த களத்தில் போய் நிக்கல. எந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி ஆண்ட பரம்பரை என்னென்னமோ சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் யாரும் மக்களோட மக்களா போய் நிக்கல. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் காலையில ஒன்பது மணிலிருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் அந்த மக்களோடு மக்களாக போய் நின்று அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுத்து ஒரு நிழல் அரசாங்கம் போல, ஒரு நிழல் நிழல் முதல்வர் போல களத்துல வந்து செயல்பட்டார். அது அதோட மட்டும் இல்லை, அப்படியே நீங்க வந்து இந்த பக்கம் சவுத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, தாமிரபரணி ஆற்றில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் நான்கு மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக மூழ்கி போன போது அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ, அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த கட்சியா இருக்கட்டும், யாரும் போல சும்மா ஃபார்மாலிட்டிக்கு போய் பார்த்து பார்த்துட்டு வந்தாங்க. சார சாரையா வாகனங்கள்ல போனாங்க, நிறுத்தி கூட மக்களை சந்திக்கவில்லை. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் இருபத்தி ஆறு நாட்கள் இரவு பகலாக அந்த மக்களோடு உண்டு, அந்த மக்களோடு நின்று அந்த மக்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் வந்து செய்து அந்த களத்துல நின்னதுனால சொரண்டைங்கிற ஒரு சின்ன ஊர்ல ஒரு சின்ன பொதுக்கூட்டம் போட்டோம். சொரண்டைங்கிற ஊர்ல ஒரு ஐயாயிரம் பேர் திரண்டா இன்னைக்கு எங்க சின்னம் எங்ககிட்டே இருந்திருக்கும். ஆனா சொரண்டைங்கிற அந்த சின்ன ஊர்ல ஐம்பதாயிரம் பேர் திரண்டா பாருங்க, சீமான் வந்து பேசுகிறான் என்று சொன்னதும் அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்களுக்கு உறக்கத்தை கலைத்த நிகழ்வு அதுதான். அடுத்தது கோவில்பட்டி. கோவில்பட்டியில் செந்தமிழன் சீமான் பேசுகிறார் அப்படின்னு ஒரே ஒரு துண்டறிக்கை மட்டும்தான் ஓட்டணும். ஆனா மக்கள் ஆயிரக்கணக்கில் பத்தாயிரம் இருபதாயிரம் மக்கள் வந்து பொதுமக்கள் திரண்டு நின்றார்கள். நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க, எத்தனையோ மாநாட்டில் சேரெல்லாம் சும்மா கிடக்கு, உட்கார்றதுக்கு ஆள் கிடையாது. காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து கூட அங்க வந்து உட்கார்றதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் யாருக்கும் பத்து பைசா கொடுத்து கூப்பிட்டதே இல்லை. நாங்கள் கொள்கைகளை மட்டுமே தான் முன் வச்சு நிற்கிறோம். அதனால தமிழகத்தின் மூன்றாவது பெருங்கட்சியாக நாங்க உழைத்த உழைப்புக்கு எங்களுக்கு பரிசு கிடைச்சிருக்கு. மக்கள் எங்களை தூக்கி கொண்டாடுகிறார்கள். அந்த இடத்துக்கு நீங்க வரணும்னா நீங்க கஷ்டப்பட்டு உழைங்க, உங்க கொள்கைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. மக்கள் பிரச்சனை வருகிற போது அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளுங்க. என் மண் என் மக்கள் அப்படிங்கிறீங்க. எங்க மண்ணை மலையை வெட்டி கொண்டுட்டு போயிட்டு இருக்கான், அது உங்க மலை இல்லையா? உங்க மண் இல்லையா? அது மண்ணை அள்ளி கொண்டு போயிட்டு இருக்கான், அது உங்க மண் இல்லையா? அங்க போய் ஏன் நிக்கல? அங்க ஏன் போராடல? நாம் தமிழர் கட்சி போராடுது. அதனால மக்கள் எங்களை மரியாதையோடு பார்க்கறாங்க. அதனால மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. அதனால நாங்கள் மூன்றாவது பெருங்கட்சியாக வந்து நிக்கிறோம். சின்னத்தை புடுங்கினா நீங்க வந்து எங்க இடத்துக்கு நீங்க வந்துருவீங்களா? பார்த்துருவோம். அதனால நாங்க வந்து எங்களுக்கு தெல்ல தெளிவா தெரியுது, எங்களுடைய சின்னத்தை பறித்து வைத்திருக்கக்கூடிய வீரரெட்டி என்கிற அந்த நபர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான, கர்நாடக மாநிலத்தின் வடபகுதியில் இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு பெரும் பொறுப்பாளர், நிர்வாகி. அவர் கட்சியிலிருந்து விலகி போய் ஒரு புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கட்சியை தொடங்கி ரெண்டே ரெண்டு தொகுதியில நின்று, அதன் பிறகு நான் வந்து இப்போ பதினோரு மாவட்டத்தில் நிற்கிறேன், பதினேழு மாவட்டத்தில் நிற்கிறேன்னு ஒரு பொய்யை சொல்லி தேசிய கட்சிங்கிற ஒரு அங்கீகாரத்தோடு வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கள் சின்னத்தை, அதாவது சட்டத்தை மீறி சட்ட விரோதமாக எங்கள் சின்னத்தை வந்து அவங்க வந்து பிடுங்கியிருக்காங்க அப்படின்னா நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். மதிப்புக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் பணி செய்த வட கர்நாடகாவில் இரு இருந்து ஒருத்தர் வந்து இதை செஞ்சிருக்காருன்னா மக்களுக்கும் ஊடகத்துக்கும் பெரும் சந்தேகம் மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் மீது ஏற்படுகிறது. அந்த சந்தேகம் எங்களுக்கும் ஏற்படுகிறது. ஆகவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக குற்றம் சாட்டுகிறோம்.
சார்
சார், அண்ணாமலை அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நீங்க கட்சியை ப சின்னத்தை பதிவு செய்யாதது உங்க மேலதான் தப்பு, அதுக்காக வந்து பாஜக அரசு குற்றம் சாட்டுறது சரியான்னு கேக்குறாரு.
இல்லை, இது பொது வெளியில வந்து என்ன நடைமுறை, தேர்தல் ஆணையத்தினுடைய பைலா என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற விவரங்கள் இருக்குல்ல, இந்த விவரங்களை எதையுமே படிக்காம பேசுகிற ஒரு பாமரத்தனமான பேச்சு அது. இன்னைக்கு நாங்க எங்களுடைய எக்ஸ் தளத்துல அதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். எங்க கட்சியினுடைய மூத்த பொறுப்பாளர் மதிப்புக்குரிய தம்பி பாக்கியராசன் சே வந்து அதற்கு தரவுகளோடு வந்து பதில் சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்களுக்கு. அதை போய் படிச்சு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. தேர்தல் ஆணையம் என்ன அறிவிச்சிருக்கு, பைலா என்ன, ரெண் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு உயிர் இருக்கு. It means இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் எது எந்த நாள் வரைக்கும் இருக்குன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. As for தேர்தல் ஆணையத்தினுடைய நாம்ஸ் ஆறு மாசத்துக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் கொடுக்கணும். எப்ப கொடுக்கணும் அப்படின்னா ஜனவரி மாதம் கொடுக்கணும். அப்படித்தான் அவங்க கொடுத்தாங்க. ஜனவரி மாதம் நாலாம் தேதி நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க. என்ன நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க? பிரி சின்னம், பிரி இலவச சின்னம் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்க வந்து தர தரவுகளை கொடுங்கன்னா, தரவு ஒன்று மூணு இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கணும், தரவு ரெண்டு ரெண்டு தேர்தலில் போட்டி போட்டிட்டு இருக்கணும், தரவு மூணு ஒரு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கணும். இப்படி வரிசையாக தரவுகள் சொல்றான். இப்போ நாங்கள் ரெண்டு நாங்கள் ஜனவரி மாதம் நாலாம் தேதி இதுக்கு ஒரு எண்டு டெட் எண்டு வச்சிருக்கிறோம். அந்த டெட் எண்டுக்குள்ளே நாங்கள் எங்களுடைய தரவுகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டோம். இது இதை எத்தனை தடவை அண்ணாமலை அவர்களுக்கு சொல்றது?
தேர்தலினுடைய.
தேர்தல் ஆணையம் விதி மீறி செஞ்சிருக்குங்கிறத எத்தனை தடவை நாங்கள் சொல்றது? இதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். போய் படிச்சு பாருங்க, என்னத்தை என்ன பைலா இருக்குங்கிறத படிச்சு பார்த்துட்டு வந்து எங்கள்கிட்ட சொல்லுங்க. நீங்க சும்மா வந்து குத்து மதிப்பா பேசாதீங்க தயவு செய்து. அண்ணாமலை அவர்கள், நாங்கெல்லாம் படித்த இளைஞர்கள். இங்க இருக்கிறவங்க யாரும் வந்து பாமர இளைஞர் தம்பிகள் யாரும் கிடையாது. அனைத்து நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற தம்பிகள் எல்லாம் படித்தவர்கள், பெரும் வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்கள். பாமரத்தனமா எங்ககிட்ட பேசக்கூடாது. நாங்கள் அப்படியா இருந்ததுன்னா, நாங்கள் தவறு செய்திருந்தோம் என்று சொன்னால் நாங்கள் ஒதுங்கி பேசாமல் போயிருப்போம், நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. எங்க பக்கம் நியாயம் இருக்கு, ஒரு விதிமீறல் நடந்திருக்கு, ஒரு சட்ட மீறல் நடந்திருக்கு, அதற்கு எதிராக போராட வேண்டியது எங்கள் தார்மீக கடமை. கடைசி வரைக்கும் நுனி வரை செல்லுவோம். கடைசி வரைக்கும் போயிட்டு எங்களுக்கு இல்லைன்னா ஒரு பிரச்சனை இல்லை, திரும்பி வருவோம். ஆனா சட்ட போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று ஏற்று செயல்படுகிற ஒரு கட்சிக்கு இருக்கா இல்லையாங்கிறதா நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. அது எங்களுக்கு இருக்குன்னு நாங்க நம்புறோம், நாங்க போராடிட்டு இருக்கோம்.
சார், இப்போ தொடர்ச்சியா வந்து தனிச்சு போட்டியிட்டு இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் அப்படின்னு வாங்கிட்டு இருக்கீங்க. இது வந்து மக்களுக்கு எந்த விதத்துல நன்மை செய்யும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இது அரசியல் எந்த வித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க? தொடர்ச்சியா தனிச்சு போட்டியிட்டு இரண்டாவது இடமோ மூன்றாவது இடமோ வாங்குறதுல மக்களுக்கு என்ன விதமான பயன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இந்த இது முக்கியமாக வந்து என்ன கேட்டீங்கன்னா, இந்த இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் கூட்டணி அப்படிங்கிற பேரில் இந்த மக்களை எந்த கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாமல் பொய் சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி ஒன்றும் இல்லாமல் கிடக்குறாங்கல்ல, அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி புரிய வைத்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. எப்படி வந்து கெஜ்ரிவால் வந்து தனித்து நின்று இன்னைக்கு ரெண்டு மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காரு. அதனால இது வந்து எங்களுடைய எங்களுடைய உறுதியை குலைக்கிற கேள்வி தானே ஒழிய,
அப்ப அதாவது வந்து திராவிட சித்தாந்தத்துல இருந்து மக்களை மீட்டெடுக்க போறீங்க மொத்தமா.
ஆமா, இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மொழிவழி தேசிய இனம்னு பிரித்ததுக்கு அப்புறமா நான் தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்த நான் தமிழக தமிழனாக நான் இருக்கிற போது நான் ஏன் திராவிடங்கிற அடையாளத்தை தூக்கி சுமக்கணும்? அந்த அடையாளம் தான் இந்த ஒன்றரை லட்சம் தமிழர்களை ஈழத்துல கொன்று குவித்த போது இது ஒரு நான் தமிழனா திராவிடனாங்கிற குழப்பத்துல தமிழகம் அமைதியா இருந்ததற்கான காரணமா நாங்க கருதுறோம். ஆகவே எங்களுடைய கட்சி தன்னுடைய கொள்கையை முன்வைத்து இந்த சித்தா எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில இவங்கெல்லாம் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க சொல்லுவா. தமிழகம் தேர்தல்னு வந்துச்சுன்னா ரெண்டா பிரிஞ்சிடறாங்க. ஒன்னு அதிமுக கூட்டணி, இன்னொன்னு திமுக கூட்டணி. இது எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில, எந்த கொள்கையின் அடிப்படையில இந்த கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க சொல்லுங்க? இந்த கூட்டணியில இருந்தவங்க யாராவது கட்சி ஆரம்பிக்கும் போது ஆமா நான் ஏதாவது ஒரு கட்சியில போய் சேர்றதுக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு யாராவது ஆரம்பிச்சாங்களா? இல்ல. அப்ப மதிப்புக்குரிய ஐயா வைகோ அவர்கள் சமீபத்துல வாய் தவறி சொல்லிட்டாங்க. ஒண்ணு என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னும் தொகுதியும் தொகையும் பேசப்படவில்லை அப்படின்னு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மக்களை எவ்வளவு எவ்வளவு அப்படி ஒரு கீழ்த்தரமா நினைக்கிறாங்கன்னு. தொகுதியை பற்றி பேசலன்னு சொன்னா நியாயம் இருக்கு, தொகையும் பேசப்படலைன்னா எதுக்கு தொகை? ஒரு தொகுதிக்கு அஞ்சு கோடி பத்து கோடி இருபது கோடின்னு எந்த கட்சி முதன்மையா இருக்கோ அந்த கட்சி கொடுக்கும். அஞ்சு தொகுதி கொடுத்துச்சுன்னா அஞ்சு பத்து ஐம்பது கோடி கொடுக்கும். இதானே உங்க கணக்கு. அப்ப மக்கள் எவ்வளவு இளிச்ச வயல்களா ஏமாளிகளா அந்த மக்கள் இருக்காங்க. அப்படி யாருக்கிட்டையும் எந்த காசும் வாங்காம எவங்கிட்டையும் கை நட்டி நிக்காம தனிச்சு நாங்க நிக்கிறோம் பாத்தீங்களா? இதுதான் இன்றைக்கு மக்கள் மனதுல மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. ஈரோடு கிழக்குல முன்னூறு கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. எங்க கண்ணுக்கு எதிராக நாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். போலீஸ்கிட்ட காட்டி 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 கொடுத்தோம், வீடியோ எடுத்து கொடுத்தோம். நாங்க கொடுத்த வீடியோ செல்லாதுன்னு தேர்தல் ஆணையம் சொன்னிச்சு. காசு கொடுக்கறத வீடியோ எடுத்து கொடுத்தாங்க தேர்தல் ஆணையத்துக்கு. நான் கொடுத்தேன். தேர்தல் ஆணையர் சொன்னாரு இந்த மாதிரி வீடியோ எடுத்து கொடுக்கறது செல்லாது, அது உங்காலா இது ஏன் ஆளான்னு எங்களுக்கு எனக்கு ஆதாரம் கொடுலாம் என்னென்னமோ நொட்டையெல்லாம் கேட்டாங்க. ஆனா எங்களுக்கு அந் அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய சூழ்நிலையில பட்டியல கொண்டு மக்களை அடைத்து வைத்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பாடு போட்டு சாயந்தரம் அந்த பட்டியை விட்டு வெளியில போகும்போது ஒருவருக்கும் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபான்னு பணம் கொடுத்தாங்க. ஆனாலும் இந்த தமிழ் மக்கள் தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு பத்தாயிரத்தி எண்ணூத்தி சில்லற வாக்குகளை அந்த மக்கள் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. நீங்க இன்னைக்கு நினைக்கிறீங்க நீங்க இன்னைக்கு நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி இப்படி வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி மூணாவது இடத்துக்கு வந்திருக்கு, இனிமே அது ரெண்டாவது இடத்துக்கு வந்து இனிமே அது முதல் இடத்துக்கு வரணும்னு கிடையாது. நாங்கள் உழைத்து கொண்டிருப்பது எங்களுக்காக கிடையாது, எங்கள் பிள்ளைகளுக்கு, எங்களுக்காக கிடையாது, எங்கள் பிள்ளைகளுக்காக நாங்கள் உழைத்து உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
சார், விழுப்புரம் தொகுதிக்கு நீங்க நிக்கிறீங்க, முக்கிய கோரிக்கை என்ன சார் மக்களுக்கு?
நாங்கள் வந்து என்னென்ன இந்த ஆறு சட்டமன்ற மொத்தமாக வந்து விழுப்புரம் தொகுதிக்கான கோரிக்கைங்கிறது இல்லை. ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக நான் ரெண்டா வந்து சிந்திக்க வேண்டியிருக்கு. ஒன்று, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் உரிமைகளை மீட்க வேண்டிய உரிமைகளுக்காக நான் போராட வேண்டியிருக்கு ஒன்று. இன்னொன்று, இருக்கிற உரிமைகளை காப்பாற்ற வேண்டியதற்காக நான் போராட வேண்டியிருக்கு. இது பொது தளத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வென்றால் எங்களுக்கு இருக்கிற கடமை. இன்னொன்று, எனது தொகுதி, இந்த தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கு. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. நான் பொதுப்படையா விழுப்புரம்னு சொல்லி விழுப்புரத்துக்கு மட்டும் சிந்திக்க முடியாது. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் தனித்தனி பிரச்சனைகள் இருக்கு. அதை நாங்கள் கலந்து ஆலோசித்து அதை வந்து நாங்கள் பட்டியலிட்டிருக்கிறோம். அந்த பட்டியலிட்ட விடயங்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளோடு கலந்து ஆலோசித்து நாங்கள் முடிவு செய்து போக போக நாங்கள் உங்களிடம் விவாதிக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். போதும்.